யோபோட கதை நன்றாக தெரியும். அவர் ஒரு இறை நம்பிக்கையாளர், ரொம்ப நேர்மையாளர், ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ்பவர். ஆனால் சாத்தான் அவரை சோதிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். ஒரே நாளில் பலவற்றை அவர் இழந்து விடுகிறார். குழந்தைகளை இழந்து இழந்து விடுகிறார், கால்நடைகளை இழந்து விடுகிறார், சொத்துக்களை இழந்து விடுகிறார். எப்படி ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரே நாள்ல போட்ட காசெல்லாம் போயிடுச்சோ அது மாதிரி. இது வெறும் ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் இல்ல, அவருடைய சொந்த குழந்தைகள், சின்ன குழந்தைகளே இறக்கிறார்கள். அதே போன்று உயிரினங்களும் இறந்து போய் விடுகின்றன. அப்ப அவருடைய நண்பர்கள், அவருடைய மனைவி எல்லாம் சொல்றாங்க, ஏயா நீ உயிரோட இருக்கிற, கடவுளை சபியா பார், நல்லவருக்கு கடவுள் எவ்வளவு கெடுதல் பண்ணியிருக்காரு, அதனால கடவுளை சபிப்பதே நல்ல காரியம் என்று. ஆனால் யோபு என்ன சொல்றாரு? நான் ஒரு நிர்வாணியாக வந்தேன், இறக்கும்போது ஒரு நிர்வாணியாகவே நான் செல்ல போகின்றேன். கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார். நான் கடவுளை போற்றுவேனே தவிர நான் கடவுளை நான் கேள்வி கேட்க மாட்டேன், கடவுளை அவமதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிடுகிறார்.